Hello friends, welcome to Saisrecipes. இன்றைக்கி நம்ம சேனலில் சர்க்கரை வள்ளி கிழங்கு வச்சு சூப்பரான டேஸ்ட்டில் பாயாசம் தாங்க பண்ண போகிறோம். எப்போவுமே ஒரே மாதிரி கிழங்கை வேக வச்சு சாப்பிடாம கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இதோட செய்முறை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் அடுப்பில் வச்சுட்டு இதில் வந்துட்டு 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். இந்த நெய் மெல்ட் ஆகட்டும். இந்த பாயாசம் செய்யறதுக்கு நான் 1/2 கிலோ அளவுக்கு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா மேலே இருக்க அந்த தோலெல்லாம் சீவிட்டு கிழங்கை வந்துட்டு இந்த மாதிரி துருவி எடுத்திருக்கேன். நம்ம கேரட் வந்து துருவோம் இல்லைங்களா, அதில் வந்து இந்த மாதிரி துருவிக்கோங்க. இப்போ துருவின இந்த கிழங்கை இந்த நெய்யில் சேர்த்துக்கலாம். இது கூட சேர்க்கறதுக்காக 1/2 கப் அளவுக்கு ஜவ்வரிசியை 1 மணி நேரம் போல் தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இந்த ஜவ்வரிசியும் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக ஊறி இருக்குது. இப்போ இந்த தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு அந்த ஜவ்வரிசியை மட்டும் இதில் சேர்த்துக்கலாம். இந்த ஜவ்வரிசி வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேண்டாம்னா இதை ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த சக்கரவள்ளி கிழங்கு ஜவ்வரிசி ரெண்டையும் வந்துட்டு ஒரு 3 நிமிஷம் போல் ஸ்டவ்வை நல்லா சிம்மில் வச்சு நல்லா வந்துட்டு இந்த நெய்யில் வதக்கி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா வதக்கிட்டு செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நெய்யில் நல்லா வதங்கின பிறகு இந்த கிழங்கோட கலரே பாருங்கள் நல்லா மாறி வந்திருக்கு. இந்த அளவுக்கு வதங்கின பிறகு இது கூட 1 கப் அளவுக்கு நல்லா கொதிக்கிற சுடு தண்ணி சேர்த்துக்கிறேன். நார்மல் வாட்டர் சேர்க்கக்கூடாதுங்க, நல்லா சூடாக இருக்க தண்ணி தான் சேர்க்கணும். இந்த தண்ணியை சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து வேக வைக்கிறதுக்காக தான் சேர்க்குறோம். பச்சை தண்ணி சேர்க்காம சூடாக இருக்க தண்ணி சேர்க்கும்போது தான் நல்லா சீக்கிரமாக வெந்து வரும். இப்போ தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது வந்து ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் போல் நல்லா வேகட்டும். ஸ்டவ்வை சிம்லேயே வச்சுட்டு நல்லா வேக விடுங்க. இடையில ஒரு 2-3 டைம் ஓப்பன் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா கிழங்குங்கிறனால சீக்கிரமாகவே அடிப்பிடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வெந்துடுச்சு. பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், அந்த ஜவ்வரிசியும் நல்லா வெந்திருக்கு, இந்த கிழங்கும் வந்துட்டு நல்லா வெந்திருக்கு. இன்கேஸ் உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா இடையில வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். ஆனால் கிழங்கு ஜவ்வரிசி ரெண்டுமே வந்துட்டு நல்லா வெந்திருக்கணும். இப்போ இது ரெண்டுமே வந்துட்டு நல்லா வெந்துருச்சு. அடுத்தது இது கூட சேர்க்கறதுக்காக 1/2 லிட்டர் அளவுக்கு பால் வந்துட்டு முன்னையே காய்ச்சி வச்சுருக்கேன். அந்த காய்ச்சின பாலை வந்துட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இந்த பாயாசத்தையே இன்னும் கொஞ்சம் நல்லா ரிச்சாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா தேங்காய் பால் சேர்த்து செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ பால் சேர்த்தாச்சு. இதை நல்லா கலந்து விட்டு திரும்பவும் ஒரு 5 நிமிஷம் போல் நல்லா வேக வச்சுக்கலாம். இன்கேஸ் தேங்காய் பாலில் செய்கிறதா இருந்தால் செகண்ட் அண்ட் தேர்ட் எடுக்கிற தேங்காய் பாலை வந்துட்டு ஃபஸ்ட்டு சேர்த்து இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எடுக்கிற தேங்காய் பாலை கடைசியாக இனிப்பு சேர்க்கும்போது சேர்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு இது வேகட்டும். இது கூட கொஞ்சமாக வந்து ஃப்ளேவரும் கலரும் கொடுக்கறதுக்காக குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இப்போ நல்லா ஒரு 4 நிமிஷம் போல் பார்த்திங்கன்னா இந்த ஜவ்வரிசியும் அந்த சக்கரவள்ளி கிழங்கும் வந்துட்டு நல்லா இந்த பாலில் வெந்திருக்கு. இந்த ஜவ்வரிசி சக்கரவள்ளி கிழங்கு ரெண்டுமே வந்துட்டு நல்லா திக்னஸ் கொடுக்கும். அதனால் உங்களுக்கு எந்த கன்சிஸ்டன்சி வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு தண்ணியும் பாலும் அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது எல்லாமே வந்துட்டு நல்லா வெந்துடுச்சு. இப்போ இது கூட 3/4 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். இந்த சர்க்கரைக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை இல்லைன்னா கருப்பட்டி வெல்லம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். அது வந்து உங்களோட சாய்ஸ் தான். இப்போ இதை வந்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம்.
அவ்வளோதாங்க, இந்த சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுச்சு. நீங்கள் வந்து தேங்காய் பாலில் செய்கிறதா இருந்தால் இந்த ஸ்டேஜில் வந்துட்டு ஃபஸ்ட் எடுத்த தேங்காய் பால் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இது கூட வந்துட்டு கொஞ்சம் நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து சேர்த்துக்கலாம். இதுக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த நெய்யில் ஒரு 15 போல் முந்திரி சேர்த்துக்கிறேன். இந்த முந்திரி வந்துட்டு லேசாக ஓரளவுக்கு செவந்து வரட்டும். இப்போ இது கூட ஒரு 15 போல் உலர்ந்த திராட்சை சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் வந்துட்டு நல்லா பொரிஞ்சு நல்லா செவந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா வறுப்பட்டுருச்சு. இந்த முந்திரி திராட்சை எடுத்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்க அந்த பாயாசத்தோடு சேர்த்துக்கலாம். கடைசியாக வாசனைக்காக ஒரு 4 போல் ஏலக்காய் வந்துட்டு தட்டி வச்சுருக்கேன். அதையும் வந்துட்டு இதோடு சேர்த்துக்கலாம். அவ்வளவுதாங்க. இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக நல்லா கம கமன் வாசனையோட சக்கரவள்ளி கிழங்கு பாயாசம் ரெடி ஆகிடுச்சிங்க. சுட சுட சாப்பிடும்போது டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு சில்லுன்னு சாப்பிட்ற ரொம்ப பிடிக்கும்னு நினச்சிங்கன்னா இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கொஞ்சம் சில்லுன்னு ஆன பிறகு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். மிஸ் பண்ணாமல் இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸோடு ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.